என்னப்பா மழைலாம் எப்படி இருக்கு?
ஃப்ளட் is ஹிமாலயா பர்வத்.
ஏய்.
எங்கள் ஊரில் வந்து மழை பெய்யுதுங்க, கொஞ்சம் நல்லா மழை பெய்யுது. புயல்னு சொல்லி லீவ் விட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மழையவே காணா.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து நாங்கள் செடிக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லாமல் ஆயிடுச்சு. 2 டேஸாக வந்து மழை பகவான் அவரே வந்து செடிக்கு தண்ணி ஊற்றி சூப்பராக பசுமையாக வச்சிருக்காரு.
வர்ண பகவான்றா, மழை பகவானா? அரே பகவான்.
சரி ஓகே, வர்ண பகவான். நாங்கள் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு எனக்கு மாடி தோட்டம் வைக்கணும்லாம் பயங்கரமான ஆசைங்க. இதுதான் இப்போதைக்கு எங்களோட தோட்டம், இப்போதைக்கு நாங்கள் வச்சிருக்கிறது.
ம்.
இது வந்து இது என்ன செடிடா? தக்காளி செடியா என்னன்னு தெரியல.
இல்லை, தக்காளியும் காய்க்கல, ஒரு வெங்காயமும் காய்க்கல.
இல்லை இல்லை, பூ பூத்துருச்சு. இது பாருங்க, பூ பூத்துருச்சு, காய்ச்சிரும் சீக்கிரம்.
ஆ.
விதை தான் போட்டோம், இவ்வளோ செடி வளர்ந்துருக்கு அழகா.
ம்.
இது பச்சை மிளகாய் செடின்னு நினைக்கிறேன், இதுவும் அழகா வளர்ந்துட்டு இருக்கு.
ம்.
அது கருவேப்பிலை, மாதுளை, அப்புறம் கொய்யா, எலுமிச்சம்பழம், அப்புறம் வெண்டைக்காய், கொத்தமல்லி, இதெல்லாம் இங்கே வாங்க ஒரு மேட்ரு.
ஆ. கொத்தமல்லி எங்கடா? கொத்தமல்லி தான் தேடிக்கிட்டு இருக்கேன், எங்க?
இதோ இருக்கு பாருங்க.
ஓ.
நான் அன்னைக்கு நேற்று முந்தா நாள் கீழே குழம்பு வச்சுட்டு, ஏய் கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வாடா, மழை பெய்யுது வெளியில வாங்க முடியாதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணி திட்டுறேன்.
ம்.
ஒரு கொத்தமல்லி கூட வீட்டில் பறிச்சு தர மாட்டேன், போய் பறிச்சுட்டு வா போன்னு.
நான் அந்த மண்ணு தான் அள்ளிட்டு வரணும் கொத்தமல்லி.
மேலே வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறாரு. இதுல எத்தனை கொத்தமல்லிடா பறிச்சுட்டு வரணும்னு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணல நான்.
பாவம், அது இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கு.
நம்ம எப்படி தெரியல, நான் வந்து அப்படியே not reachable தூக்கி ஃபோனை போட்டுட்டு, சரி எதுக்கு எதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணிட்டு, ரிப்ளை பண்ணால் அவமானப்படுத்துவாங்க, தேவையா நமக்குன்ட்டு டீசெண்டாக ஒதுங்கிட்டு.
கொத்தமல்லி வேணுமாடா?
இல்லை இல்லை, அதுக்கப்புறம் ஒரு 4-5 விதை கொண்டு வந்து போட்டிருக்கேங்க. இப்போ இனிமேட்டு வளரும்.
ம். ம்.
அப்புறம் அப்போ நம்ம ஸ்ட்ராங்காக திட்டி வந்து எடுத்துக்க சொல்லிடலாம்ல, மரியாதை 5-6 கொத்தமல்லி பறிச்சிட்டோன்னு சொல்லிக்கலாம்.
ம். அப்புறம் கொய்யா எப்போ வரும்டா? கொய்யால.
கொய்யால வரும்டா, எல்லாமே வளர்ந்துட்டு இருக்கு இப்போதான்.
ம்.
இதெல்லாமே பூத்து குலுங்கி செடியாகி காய் காய்க்கணும்.
ம்.
இதெல்லாம் எனக்கு இதுக்கு மேலே இன்னும் நிறைய செடி வைக்கணும்னு ஆசை.
ஆ.
வச்சுட்டு மாடியெல்லாம் நல்லா செட்டப் பண்ணிட்டு நான் ஒரு நாள் உங்களுக்கு மாடி டூரும் போடுறேன். ஹோம் டூர் கேட்டதுக்கே போட்டு தள்ளிட்டீங்க, மாடி டூர் போட்டு கிழிச்சிருவீங்க அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க,
ம். மாடி டூருக்கு போயிட்டேன். கீழே ஏதோ வெடியா எடுக்கல, நேராக மொட்டை மாடிக்கு வந்துட்டீங்க. போ.
அப்படி மட்டும் சொல்லாதீங்க. சரி ஓகே, பார்த்தீங்களா ஹேண்டில் பண்ணிக்கோங்க. போட்டுருவோம் போட்டுருவோம், சீக்கிரம் கண்டிப்பாக போட்டுருவோம். போடலைன்னா இவர் அப்படி வயிற்றுல அடிச்சுக்கலாம், எப்படி இப்படி கையை வீசினாலே வயிறு எட்டுது அப்படின்னு நினச்சிக்கிற வேண்டியதான்.
ம்.
இப்போ எட்டலை, நல்லா ஒல்லியாயிட்டாரு, ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப பொறுப்பானவர்.
ம்.
போயிட்டு வரேன், பாய்.
ம்.